இயேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் விண்ணக வார்த்தை வழியாக அன்போடு அழைக்கிறோம். ஆண்டவர் உண்மையான தேவன், அவர் வாழும் கடவுள், விண்ணையும் மண்ணையும் படைத்தவர். விண்ணும் மண்ணும் அழிந்து போகும், ஆனால் என் வார்த்தைகள் ஒழியவே மாட்டா. மார்க்கு 13:31 வசனங்களை நாம் பார்க்க கேட்கிறோம், படிக்கிறோம். எல்லாரும் நல்லா இருக்கிறீங்களா? உண்மையிலே நீங்கள் தேவனுடைய வார்த்தை பாருங்களேன். நம்மை மகிழ்விக்கவும் நாம் அவரை துதிக்கவும் நம்மை படைத்த தேவன் நம்மோடு இருக்கிறார். ஆகார் சொல்வது போல, என்னை காண்கின்ற தேவனாக இருக்கிறீர் ஆண்டவரே. உண்மைதானது. நம்மை ஒவ்வொருவரையும் ஆண்டவர் தொடர்ந்து கொண்டிருக்கிறார். அஞ்சாதே, கலங்காதே, நான் உங்களோடு இருக்கிறேன் என்று சொல்கின்ற தேவன். அன்பிற்குரியவர்களே, நம் ஆண்டவரோடு அநேக சீடர்களும் அவரோடு இருந்தால் கூட, ஆனால் ஆண்டவரை பற்றி இவர் உண்மையான தேவன், இவரே வானில் நின்று இறங்கி வந்த தேவன் என்பதை யாரும் அறிந்து கொள்ளவில்லை. இவர்தான் கடவுள், உலகை படைத்தவர் என்பது யாரும் அறிந்து கொள்ளவில்லை. ஆனால் பார்த்திமேயு என்று பிறவி குருடன், ஆண்டவரே, தேவனே, தாவீது மகனே, எனக்கு இரங்கும் என்று மிக கூவி அழைத்தான். அவரை எல்லோரும் தடுத்தார்கள். ஆனால் தேவன் அவர் வார்த்தையை மதித்து அவருக்கு இறங்கி பார்வை கொடுத்தார். அவன் துள்ளி குதித்து அனைவரிடமே ஆண்டவரை பற்றி மிக சிறப்பாக சொல்லிக் கொண்டிருந்தால். பிரியமானவர்களே, நாமும் நமது வாழ்க்கையிலே தேவனை முழுமையாக விசுவசிப்போம், அவரை முழுமையாக ஏற்றுக்கொள்வோம். யார் உண்மையாக விசுவசிக்கிறார்களோ அவர் தேவன் அவர்களை ஒருபோதும் கைவிடுவதில்லை என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். அன்னை மரியாள் நமது உலகம் முடியும் காலம் வரை ஆண்டவரின் தாய் நம்முடைய தாயாக இருக்கிறார். அவர் மௌனமாகவே, இவர் ஆண்டவர் என்று தெரிந்தும் மௌனமாகவே இருந்தார். ஆனால் மக்கள் படும் துயரங்களிலே கானாவூர் திருமணத்திலே மிக அழகாக அவர் மனம் இறங்கி அவர் சொல்வதையெல்லாம் செய்யுங்கள் என்று எடுத்துரைத்தார். சொன்னபடியே ஆண்டவர் முதல் புதுமையை அருமையாக நடத்தி ஒரு விசுவாசத்தை உருவாக்கினால். பிரியமான சகோதரர்களே, தினமும் ஒரு வார்த்தையிலே நீங்கள் இறைவனை என்னோடு பகிர்ந்து கொள்ள அழைக்கிறோம். இந்த ஒளிப்பதிவை பார்க்கின்ற அனைத்து உள்ளங்களும் அவர்கள் நினைத்த காரியம் நிறைவேறும். ஆண்டவர் மீது விசுவாசம் வைப்பவர்கள் ஆண்டவர் உள்ளத்தை தொடுவார் என்பது ஐயமே இல்லை என்பதை நான் உங்களுக்கு எடுத்து சொல்லுகிறேன். மீண்டும் உங்களை அன்போடு சந்திக்கிறேன். வாழ்த்து ஆண்டவர் வல்லமையாலே வாழ்த்துக்களும் வணக்கங்களும் கூறி ஆமீன்.